பகவானுடைய சன்னிதான விசேஷத்தினால் இது எனக்கு பலமுறை நேர்ந்திருக்கிறது. பகவான் ஒன்றை சொல்லும் பொழுதும் செய்யும் பொழுதும் அன்றைய சூழ்நிலைகளுக்கு சிறிதும் ஒவ்வாததாய் பொருந்தாததாய் தோன்றும். இது என்ன இவர் இப்படி சொல்கிறார் என்று. ஆனால் கடைசியில் அது மட்டும்தான் உண்மையாக நடைபெறும். மற்ற நாம் நினைத்தது எல்லாம் எங்கோ போய்விடும். ஜெயராமனுக்கு உடனே பளிச்சிட்டது, நாம் இப்படித்தானே எத்தனையோ விஷயங்களை அதன் உண்மை அறியாமல் தவறாக நினைத்து கொண்டு தவறாக ரியாக்ட் செய்து தவறாகவே விபரீத ஞானம் என்று சொல்வார்கள். ஞானம் வேறு, விபரீத ஞானம் வேறு. அந்த விபரீத ஞானத்தினால் நாம் படும் அவஸ்தைதான் அதிகம்.